வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. சென்னையில் டேக்வோ டா தற்காப்பு கலையின் தேசிய அளவிலான போட்டி. இந்த டேக்வோ டா தற்காப்பு கலையை தேசிய அளவிலான 2 நாள் போட்டிக்கான துவக்க விழா சென்னை மயிலாப்பூர் சாந்தோம் மான்ட்ஃபோர்ட் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இத்துவக்க விழாவில் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் த.வேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு டேக்வோ டா போட்டியினை தொடங்கி வைத்தார். உடன் மாமன்ற உறுப்பினர் ரேவதி, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நல வாரிய தலைவர் சங்கம், ஐ.டி.எஃப் அகில இந்திய கூட்டமைப்பின் தலைவர் ராஜேந்திர பாலாஜி, கூட்டமைப்பின் துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், நரேந்திரசிங் ராவத், இணைச் செயலாளர் ரச்சனா சவுராசியா ராஜேந்திரன், தமிழ்நாடு ஐ.டி.எஃப் கூட்டணியின் தலைவர் பிரதீப், தமிழ்நாடு ஐ.டி.எஃப் பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் உள்ளிருந்தனர். தமிழ்நாடு டேக்வோ டா கூட்டமைப்பின் தலைவரும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளருமான கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: டேக்வோ டா என்பது வடகொரிய ராணுவ தற்காப்பு கலையாகும்.
Today, and this championship now is being held after 11 years to 12 years here in Chennai.
இத்தற்காப்பு கலைக்கான போட்டி கடந்த 1986ஆம் ஆண்டில் சென்னையில் நடைபெற்றது.
Otherwise, all other states, Southwest Championship we do. So this is 20th, and luckily this is the place we started ITF Taekwondo in 1986.
மீண்டும் 50 ஆண்டுகள் கழிந்து இந்த ஆண்டு சென்னையில் டேக்வோ டா தற்காப்பு கலை போட்டிகள் நடைபெறுகிறது.
The first national of ITF Taekwondo was held here in Chennai in 1986.
சிறு வயதிலிருந்தே இந்த கலையை பயில்வதால் நற்சிந்தனையும் நல்லொழுக்கத்தோடும் திகழ்வார்கள்.
And coincidentally, incidentally, we have Ildo Championship.
இந்த போட்டியில் 12 மாநிலங்களிலிருந்து சுமார் 1000 போட்டியாளர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
We have a new martial art from South Korea, Ildo, that is one way of Taekwondo martial art.
தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் 65 பேர் கலந்து கொள்கிறார்கள். இதில் Tamil Nadu டைக்வாண்டோ மற்றும் தேசிய அளவிலான டேக்வோ டா போட்டிகளும் தனித்தனியாக நடைபெறுகிறது என்றார்.
So it is also is being held here this time from tomorrow. So this is a very good opportunity, and we love Chennai.
செய்தியாளர் அசோகன் Babu.
We love Tamil Nadu. No, we love the people of Tamil Nadu who encourage, because Taekwondo, the martial art has started from Chennai.
நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
I mean in Madras. Earlier it used to be Madras. So most of the masters in Malaysia and everywhere were gone from Tamil Nadu only, Chennai, Madras. Thank you.
Where are you from?
I am from Delhi. I am Dr. Rajendran Balan, and the 9 degree black belt of International Taekwondo Federation. I am the Vice President of Asian Taekwondo Federation and President of India Taekwondo, as well as Executive Board Member of International Taekwondo Federation, Austria, Vienna.
எல்லாருக்கும் வணக்கம். Master Karthikeyan, Tamil Nadu State President of Taekwondo Organisation of Tamil Nadu and Ildo Organisation of Tamil Nadu. So இது வந்து கொரியாவோட இராணுவ தற்காப்பு கலை தைக்வாண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. Taekwon, Tae means kick and Kwon means punch, Do means the way of life, இந்த மாதிரி. ஸோ இது வந்து கடந்த 15 வருஷமாக நடக்காதது இந்த வாட்டி முதல் தடவையாக நம்ம தமிழ்நாடுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம குருஜி grand master, we are thankful, very thankful for giving us this best opportunity. இதில் around 750 to 1000 participants are here from different states of India. So all from Delhi to Kanyakumari, Tamil Nadu, 12 states plus they are here. So நாளைக்கு நடக்க போகிறது நேஷனல் இல்டோ சாம்பியன்ஷிப், அதாவது முதல் டைக்வாண்டோ சாம்பியன்ஷிப். இந்த தைக்வாண்டோ என்னோட குருஜியான கோதண்டராமன் சாரோட first Taekwondo has been conducted in Chennai, Tamil Nadu in 1986 by Grandmaster Kodandaram. And now after long back, again we are back here for the 20th South and West India Taekwondo ITF Championship. And tomorrow we are going to do Ildo. Ildo means it is a தென்கொரிய தற்காப்பு கலை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைக்வாண்டோக்கும் இல்டோக்கும் there are too much of difference. Taekwondo is separate way, Ildo is separate. So in Ildo we have a throws, lock, everything, pinning, all the techniques. So event will be completely different from Taekwondo. Taekwondo ஈவெண்ட்டுக்கும் இல்டோவோட ஈவெண்ட்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் and வித்தியாசங்கள் இருக்கு. இல்டோன்றது ஒரு புதிய தற்காப்பு கலை. தென்கொரியாலேருந்து நம்ம தமிழ்நாடுக்குள் இந்தியாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுல இந்த முதல் சாம்பியன்ஷிப் நடக்குது. ஆல் ஓவர் இந்தியாவில் இன்னைக்கு தமிழ்நாடுல தான் முதல் சாம்பியன்ஷிப் நம்மளுக்காக நடக்குது. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம் grand master Rajendra Balan sir and master Abdul sir and master Pradeep sir. We are very thankful for them for giving us this great opportunity. அதாவது முதல் டைக்வாண்டோ சாம்பியன்ஷிப்பும் சென்னையில் தான் நடந்தது, முதல் இல்டோ நேஷனல் சாம்பியன்ஷிப்பும் சென்னையில் தான் நடக்க போகுது. அதில் 500 to 750 participants இல்டோவில். There are 500 to 750 participants in Ildo. They are participating tomorrow in different different techniques, all the special techniques: over dive, flow, rolls, self defense, lock and throws, completely different from Ildo Taekwondo event. Okay, so நாளைக்கும் நீங்கள் வந்து ஈவெண்ட் எல்லாம் நல்லா விட்னஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட ஸ்பெஷல் என்னன்றதை சொல்லுங்கள். நன்றிங்க. இது வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி. இதில் மொத்தம் 12 மாநிலங்கள் வந்திருக்கு சார். ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து 12 மாநிலங்கள் வந்திருக்கு. 750லேருந்து 1000 ஸ்டூடெண்ட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் இருக்காங்க. Taekwondo separate and Ildo separate. ரெண்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா 1750 பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து இதுதான். இதுக்கு நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே ஒரு லுக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Then full and full digitalised. இங்கே நம்ம ஸ்கோர் ஆப்ரேட் பண்ணோம்னா உடனே மானிட்டர் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இது எந்த ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்காம ஃபாஸ்ட்டாகவும் ஈவெண்ட் முடியும். It's will be more genuine pure participate பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்ல இல்லை, நம்மளது வந்து நம்ம என்னோட ஸ்டூடெண்ட் வந்து 15, அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்க இல்லைங்களா? ஓவரால் தமிழ்நாடுலேருந்து 65 மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? என்னோட ஸ்டூடெண்ட்டு அண்ட் இன்னொரு சென்னையை சார்ந்து 15 பேர், அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கிறவங்க எல்லாமே சேர்த்தீங்க. காஞ்சிபுரம் அண்ட் then அது கன்னியாகுமரி அண்ட் then Tiruvallur, இந்த மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஓவரால் வந்து 65 மாணவர்கள். ஏன்னா நம்மளே ஆர்கனைஸ் பண்ணுறோம், நம்மளும் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம், நம்மளும் பார்ட்டிசிபேஷன் கொண்டு வரதுனால அது.
Tamil Nadu, Karnataka, Kerala, Delhi, other north and ஈஸ்ட்ல இருந்தும் வந்திருக்காங்க, சவுத் அண்ட் வெஸ்ட்ல இருந்தும் வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து South and West India Taekwondo Championship, but it's All India National Championship for Ildo. So Delhi to Tamil Nadu எல்லாருமே வந்தாங்க, ஆல் இந்தியா நேஷனல்.